எல்லாமே இந்த வீடியோவில் வாய்ப்புள்ள சில முக்கியமான நிறுவனங்களை பற்றி பார்ப்போம். அதுக்கு முதல்ல டிசம்பர் 17ஆம் தேதி புதன்கிழமை முடிவடைந்த மார்க்கெட் அப்டேட்டை முதல்ல பார்த்துடலாம். சென்செக்ஸ் 120 புள்ளி இறங்கி 84,559இல் முடிஞ்சிருக்கு. நிஃப்டி 50 41 புள்ளி குறைஞ்சு 25,818இல் முடிஞ்சிருக்கு. நிஃப்டி பேங்க் 107 புள்ளி இறங்கி 58,926இல் முடிஞ்சிருக்கு. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் நேற்று 1171 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. உள்நாட்டு முதலீட்டாளர்கள் 768 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. ரெண்டு பேருமே நெட் பையர்ஸாக இருக்காங்க. இது மார்க்கெட்டுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது ரொம்ப நாளைக்கு அப்புறம். கிஃப்ட் நிஃப்டி ஃபியூச்சரு 18 புள்ளி இறங்கி 25,867இல் வர்த்தகமாயிட்டு இருக்கு. இன்றைக்கி மார்க்கெட் நெகட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு அமெரிக்க டாலருக்கான இந்திய ரூபாயோட மதிப்பு 90 ரூபா 38 பைசாவாக இருக்குது. 0.65 பைசா அதிகரிச்சிருக்கு. இந்திய பணம் நல்லா அதிகரிச்சிருக்கு. ஸ்டாக் ஸ்பிளிட் அறிவிக்கக்கூடிய நிறுவனங்களை பார்க்கலாம். நாலேஜ் மெரின் 2:1 ஸ்டாக் ஸ்பிளிட் அறிவிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர்றோம். உங்களிடம் ஒரு பங்கு இருந்தால் ரெண்டு பங்காக ஸ்பிளிட் பண்ணிடுவாங்க, பிரித்து கொடுத்துருவாங்க. நீங்கள் ஏற்கனவே இருந்த ஒரு பங்கு எங்கேன்னு நம்ம வாழைப்பழ கதை மாதிரி கேட்கக்கூடாது. ஒரு பங்கை வந்து ரெண்டு பங்காக பிரித்து கொடுத்துருவாங்க. மொத்தம் ரெண்டு பங்கு உங்கள்கிட்ட இருக்கும். ஃபேஸ் வேல்யூ வந்து 10 ரூபாயிலிருந்து 5 ரூபாயாக மாறிடும். டிசம்பர் 22ஆம் தேதி ரெக்கார்ட் டேட்டு. நீங்கள் வந்து இன்றைக்கி வாங்கினா கூட எலிஜிபிளாக இருப்பீங்க. இன்றைக்கி தான் கடைசி நாள் அநேகமாக. நீங்கள் பயன்படுத்திங்க. வச்சுருக்கவங்களும் இந்த தகவலை பார்த்துக்கோங்க. அப்புறம் நுவாமா வெல்த் வந்து ஸ்டாக் ஸ்பிளிட் அறிவிச்சிருக்கிறாங்க.